வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது sathu maavu cookies. சத்து மாவில் நம்ம வந்து குக்கீஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். sathu maavu வந்து கஞ்சியாக சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதில் தேவையான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்க்கலாம். sathu maavu ஒரு நூறு கிராம், நெய் ஒரு அறுபத்தஞ்சு கிராம், அதே மாதிரி நாட்டு சர்க்கரை ஒரு அறுபத்தஞ்சு கிராம், கொஞ்சம் பால், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, அப்புறம் மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முந்திரி, கேஷ்யூ சிப்ஸு, எது வேணாலும் நீங்கள் வந்து சாக்கோ சிப், இந்த மாதிரி என்ன வேணாலும் நீங்கள் கார்னிஷ் பண்ணிக்க போட்டுக்கலாம். இப்போ இந்த sathu maavu cookies எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கீ எடுத்து கப்பில் போட்டுக்கோங்க.
அந்த சில்வர் பாத்திரம் இருந்தால் அங்கே தள்ளி வச்சிருங்க.
இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு சுகர் போட்டுட்டு இதை நல்லா பீட் பண்ணிக்கணும். இது நாட்டு சக்கரை, ப்ரௌன் சுகர், வெல்லம், இந்த மாதிரி வேறு எதுனாலும் நீங்கள் இதை விட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகருக்கு பதிலாக நான் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கேன். நெய், ப்ரௌன் சுகர், இந்த sathu maavu எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல வாசனை இருக்கும், நல்ல அரோமா இருக்கும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இதோட பால் சேர்த்துக்கிறேன். இதோட இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிடணும். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். சத்து மாவில் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய உடலுக்கு உடம்புக்கு தேவையான நல்ல சத்துக்கள் இருக்குது. ராகி, கம்பு, சோளம், அந்த மாதிரி ப பச்சை பயறு, இந்த மாதிரி எல்லா விதமான சத்துக்களும் இதில் இருக்குது. குழந்தைங்களுக்கு கஞ்சி மாதிரி கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இல்லை எங்கேயாவது ட்ராவலிங் போது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாலாம் இந்த மாதிரி ஈஸியாக பண்ணி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணணும். ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இது கரெக்டாக எடுத்து அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தேவைப்பட்டால் பாலை ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு நல்லா சப்பாத்தி பதத்துக்கு வர மாதிரி பண்ணுங்கள். இப்போ இந்த பிஸ்கெட்டை நம்ம சின்ன சின்னதாக ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழகாக எடுத்து ஷேப் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும் அவனில் வைக்கிறது. இதை அப்படியே அவனில் வச்சு ஒன் எயிட்டி டிகிரி இந்த மாதிரி பேக்கிங் ட்ரே இருக்கும், ட்ரேயில் வச்சுட்டு நீங்கள் one eighty degree twenty minutes வச்சிங்கன்னா அழகான நல்ல சூப்பரான பிஸ்கட் ரெடி ஆகிடும். sathu maavu biscuit. கார்னிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி முந்திரி, சாக்கோ சிப், வேறு ஏதாவது ட்ரை டேட்ஸு, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இதை வச்சு அவனில் வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். வயசானவங்களுக்கு சத்து சத்தாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரியான பிஸ்கெட்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம அவனில் வச்சுட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அவனில் வச்சு எடுத்தாச்சு. நல்ல சுவையான sathu maavu cookies ரெடி. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.